விழுப்புரம் அருகே நூற்றாண்டு கண்ட அரசு பள்ளியில் நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டது. பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் பேச்சுப் போட்டிகள் மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் ஏராளமான முன்னாள் இன்னாள் மாணவர்கள் உள்ளிட்ட ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் அருகே உள்ள ஆனாங்கூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த பள்ளி நூற்றாண்டை கடந்த நிலையில் நூற்றாண்டு விழா மற்றும் ஆண்டு விழா நடைபெற்றது. பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் கனிமொழி வெங்கடேசன், பள்ளி மாணவர்களின் பெற்றோர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் மற்றும் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள், இன்னாள் மற்றும் முன்னாள் மாணவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் பேச்சு போட்டி மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.